அது குறித்து பேசலாம். vikravandi இடைத்தேர்தல் என்பது தற்போது கட்சி திமுகவிற்கு அவர்களுடைய ஆட்சி சார்ந்த ஒரு இடைத்தேர்தலாக இருக்குமா என்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்ட அதே சமயத்தில் திமுக அரசு சந்திக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பதிலாகவும் அதனுடைய பிரதிபலிப்பாகவும் இந்த தேர்தலுடைய முடிவுகள் இருக்கும் என்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது முடிவுகள் அது என்னவாக வந்திருக்கின்றன என்பதையும் நாம் பார்க்கிறோம். தற்போதைக்கு திமுக பதினெட்டாயிரத்து ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று முன்னிலை வகிக்கிறார்கள். பத்தாயிரத்து எழுநூற்று முப்பத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகிக்கிறார். பாமக ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள், அதாவது ஏழாயிரத்து முன்னூற்று இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா ஆயிரத்து முன்னூற்று எண்பத்து மூன்று வாக்குகளை பெற்றிருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. இந்த அமர்வில் நம்மோடு திமுகவிலிருந்து திரு எஸ் கே பி கருணா இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். பாஜகவிலிருந்து திரு ஸ்ரீகாந்த் கருணேஷ் இணைந்திருக்கிறார். வணக்கம். விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். வணக்கம் அனைவருக்கும். முதலில் எஸ் கே பி கருணா, இந்த தேர்தலோட மக்களோட ஆதரவு என்பது இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி இரண்டு சுற்றுகள் தான் இப்போ அதோட முடிவுகளை தான் நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய இந்த முன்னிலை நிலவரம் அப்படின்றத என்னவா பாக்குறீங்க? ஒரு திமுக அரசு மேல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை அப்படின்னு பாக்குறீங்களா, அல்லது வழக்கமாக அந்த தொகுதியில இருக்கக்கூடிய ஆதரவோட வெளிப்பாடாக இதை பார்க்கணுமா?
வழக்கமான ஆதரவு விட இது கூடுதல் ஆதரவு, மிகப்பெரிய ஆதரவுன்னு தான் அதை பார்க்குறேன். ஏன்னா போன பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற தொகுதி இது. அந்த வெற்றி வந்து ஒரு பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. இப்பொழுது மூன்றாம் சுற்று வரும்பொழுதே அது பத்தாயிரம் வாக்குகளுக்கு மேலே அந்த வித்தியாசங்கள் வந்திருக்கிறது. ஐம்பதாயிரம் வாக்குகள் குறைந்தபட்சம் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு இலக்கை நாங்கள் எங்களுக்குள் நிர்ணயித்திருந்தோம். அது அறுபத்தைந்து எழுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் போகக்கூடிய வாய்ப்புகள் இப்போ நல்லா நன்றாக தெரிகிறது. ஒட்டுமொத்தமாக இதோடைய ஒரு ஓவரால் பார்வையில் பார்க்கும்போது கிராமங்களில் இருக்கக்கூடிய, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும், அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அல்லது மாணவர்களாகட்டும் அல்லது இளைஞர்களாகட்டும், எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தரப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சரின் நலத்திட்டங்கள் நேரடியாக போய் சேர்ந்திருக்கின்றன. அதை தான் வந்து இந்த பதினைந்து நாட்கள் களப்பணியில் நான் நேராக பார்த்தது. அப்போ இவ்வளோ ஒரு ஒரு எந்த ஒரு வித்தியா ஒரு வேறுபாடும் இல்லாமல், எந்த ஒரு மன வருத்தமும் இல்லாமல், எந்த ஒரு மனக்குறையும் இல்லாமல் ஆளுங்கட்சியை மக்கள் வரவேற்றார்கள். ஒரு மிகச்சிறப்பானது ஒரு
இல்ல, இப்ப திமுகவோட இலக்கு ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசம் என்ற விஷயத்த நிறைய திமுகவோட நிர்வாகிகள் அங்க போய் பேசினதை பார்க்க முடிஞ்சது. அந்த வித்தியாசம் எதிர்பார்க்கறீங்களா?
இல்லை, நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மூன்றாவது சுற்றிலே வந்து பத்தாயிரம் வாக்குகளுக்கு மேலே வித்தியாசம் வந்துருச்சு. இருபது சுற்றுகள் இருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் எவ்வளோ அதிகமான வித்தியாசங்கள் போக முடியுமோ அவ்வளோ வித்தியாசங்கள் போகும். அது முக்கியமான பிரதான எதிர்க்கட்சி அங்கே களத்தில் இல்லை. அப்போ வந்து இது வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு ஒரு பெரிய ஒரு இது கிடையாது இதில்.
அதுல நீங்க சொன்ன மாதிரி திராவிட கட்சிகளோட வாக்குகள் திராவிட கட்சிகளுக்கு தான் வரும் என்ற அடிப்படையில அதிமுகவோட வாக்குகள் திமுகவுக்கு வரும் அப்படின்ற நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டது திமுக தரப்புல இருந்து.
ஆமாம், இல்லை எல்லா இல்லை இல்லை திமுக வந்து அப்படி நேரடியாக நாங்கள் இறங்குவோம், அதிமுகவின் வாக்குகள் எங்களுக்கு வர வேண்டும் அல்லது வருன்ற ஒரு தலை எங்கள் தலைவர்கள் யாரும் அப்படி ஒன்றும் பெரிய ஒரு சொல்லலை, நம்பிக்கை இருக்குது.
அதோட வெளிப்பாடாவும் இந்த எண்ணிக்கை பார்க்கலாமா? வரும்னு நம்பிக்கை வெளிப்படுத்தினா
ஆனால் என்னென்னா அதிமுக வாக்குகள் எங்களுக்கு தான் போட வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் அவர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் நேரடியாக அவர்களே தலைவர்களே வந்து பேசினாங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு போடுங்கன்னு எல்லாம் கேட்டாங்க. ஆனால் அதோடைய களத்தில் நிலவரம் நிஜம் என்னன்னு பார்த்தா அப்படி ஒன்றும் பெரிய ஓட் டிரான்ஸ்ஃபர் நடந்ததா தெரியல. அதிமுகவுடைய வாக்காளர் வாக்குகள் நிச்சயமாக பதிவாகி இருக்கின்றன. அது வந்து முதல் க கட்டமாக வெற்றி. ஏன்னா அதிமுக போன்ற ஒரு பெரிய கட்சி தேர்தலை புறக்கணிக்கும் போது அது வாக்கு சதவீதம் வந்து ஓட்டுப்பதிவில் அது பிரதிபலிக்கும் என்று எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் எண்பத்தி ரெண்டு சதவீத வாக்குப்பதிவு வந்தவுடனே அதிமுகவுக்கு உடைய ஓட் பேங்க்னு அவங்க நம்பின பொதுமக்கள் அல்லது அதிமுகவோட தொண்டர்களும் போய் வாக்களித்திருக்கிறார்கள். அது வந்து முதல் கட்டமாக நம்ம பார்க்குற உண்மை. ரெண்டாவது கட்டமாக தேர்தல் முடிவுகள் வந்தப்போ நமக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த வாக்குகளில் பெரும்பான்மையான வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்திருக்கிறது என்பதை முடிவுகள் காட்டுகின்றன. அது இயல்பான ஒன்று தான். அதாவது வந்து எந்த ஒரு க கட்சியும் வந்து தனக்கு போட்டியாக இன்னொரு அடுத்த மூன்றாவது நான்காவது இடத்துல களத்திலிருந்து எடப்பாடி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி விலகியதை வந்து அதிமுக தொண்டர்கள் மிகப்பெரிய ஒரு குறையாகவும் மிகப்பெரிய வருத்தத்துடன் இருக்கிறத நான் கண்கூடாக பார்க்க முடிந்தது.
சரி
அப்போ களத்தில் இல்லாத கட்சிக்கு ஓட்டு போடாமல் இருக்கிற இல்லை அவாய்ட் பண்ணாமல் அவர்கள் வந்து களத்துக்கு வந்து அங்கே தேர்தலில் பங்கெடுத்து கொண்டு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்திருக்கின்றன.
சரி, நம்ம இதை கேட்போம். குறுக்கிட விரும்புனீங்க திரு ரவீந்திரன் துரைசாமி. இவர் சொன்னது மாதிரி அதிமுகவோட வாக்குகள் திமுகவுக்கு தான் போயிருக்கா?
அவர் சொல்றது கரெக்டு தான். ஆனால் அவர் ஒன்றை மறைச்சிட்டாரு. இங்க நடக்கிறது என்டிஏ கூட்டணிக்கும் திமுக இந்தியா இந்தியா கூட்டணிக்குமான போர் தான். அதுல பாமக வேட்பாளரை அனௌன்ஸ் பண்ணது அண்ணாமலை. அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி ஒரு பொருட்டாகவே கருதவில்லை அந்த தேர்தல் காலகட்டத்தில். எல்லோரும் சொன்னார்கள் அண்ணாமலை சதி செய்கிறார், அது செய்கிறார், இது செய்கிறார் என்று திராவிட கட்சிகள் ஒன்றுக்கொன்று கும்மி அடித்து ஒன்றுக்கொன்று இணைந்து அந்த கருத்துக்களை பரப்பினார்கள். ஆனால் அண்ணாமலை இந்த அரசியலை திராவிட கட்சிகளுக்கு இடையிலான போர் என்பதை மாற்றி இந்தியா கூட்டணிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குமான போர் என்பதை உருவாக்கியுள்ளார். ஒரு திராவிட கட்சி களத்தில்
இல்ல, அதை அவர் உருவாக்கினாரா அல்லது அதிமுக புறக்கணித்ததுனால உருவானதா?
எஸ், அந்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்தி கொண்டார். நாம் தமிழர் சீமான் போன்றவர்கள் ஒரு போராட்டத்தை ஆதரித்தால் அந்த ஓட்டு வந்துவிடும் என்று கருதினார்கள். பாமக அன்புமணி களத்தில் கூட ஜெயலலிதா அம்மையார் படத்தை போட்டது தவறில்லை, தினகரன் இருக்கிறார், ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறார், அதனால் அவர்கள் போட்டதில் தவறு என்று நான் கருத மாட்டேன். இருபத்தி நாலு அந்த போட்டார்கள். ஆனால் அந்த இடத்திற்குள் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது. அவர் சொல்லி இன்னொருவர் வாக்களிக்கக்கூடிய தன்மை இல்லை, அவர் சொல்லி வாக்களிக்காமல் யாரும் இருக்க போவதில்லை என்பதை தெள்ள தெளிவாக நுணுக்கமாக புரிந்து கொண்டு தன்னுடைய அரசியல் காய்களை பிரமாண்டமாக நகர்த்தினார். அதில் அந்த முயற்சியில் அண்ணாமலை வெற்றி பெற்றிருக்கிறார். இன்று கூட பாருங்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி நாம் தமிழர் கட்சியினருடைய பாட்டுக்கு புதிய தமிழகம் அவங்க எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் இல்லைன்னு திமுக பக்கம் வர்றதுக்கான முயற்சிகளை முன்னெடுக்கிறாங்க.
இல்ல
சோ இதுதாங்க நிரூபிக்கப்பட்டிருக்கு.
இல்ல இப்போ அதிமுக இந்த தேர்தல் முறையாக நடக்காது அப்படின்ற கண்டிக்கும் விதமாக இதை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்களோட பிரதான எதிரியாக அவங்க முன்னிறுத்துறது இப்பவும் திமுக தான். அப்போ அவங்களோட நோக்கம் அப்படின்றது இங்க சதஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கணுமா? ஏன்னா அந்த வாக்குகள் எல்லாமே திமுகவுக்கு தான் டிரான்ஸ்பர் ஆயிருக்குன்னு சொல்றாரு திரு எஸ் கே பி கருணா.
கண்டிப்பா கண்டிப்பா ஜெயலலிதா அம்மையார் இறந்ததுல இருந்துமே ஜெயலலிதா அம்மையார் கையில் இருந்த நாற்பத்தி சதவீத வாக்குகள்ல பெரும் பகுதி திமுக கழகத்துக்கு தான் போயிருக்குது. அடுத்தாப்புல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தினகரன், ஓபிஎஸ், அண்ணாமலை, மோடி இவங்க இதுல ஒரு குறிப்பிட்ட அளவு வந்திருக்குது. அடுத்தபடியா நாம் தமிழருக்கும் ஒரு எட்டு சதவீத வாக்கு வந்திருக்குன்னா ஜெயலலிதா அம்மையார் இருந்த வாக்குகள் தான். அதிமுக வாக்குகள் மூன்றாக சிதறி இருக்கிறது. இந்த எலெக்ஷன்ல அதிமுக வாக்குகள் ரெண்டா தான் போயிருக்கு. அதுல பெருமளவு அந்த வாக்குகளை எடுத்தது திமுக கழகம். அடுத்தபடியா தேசிய ஜனநாயக கூட்டணி எடுத்திருக்கிறாங்க. நாம் தமிழருக்கு வந்து இதுல ஏமாற்றம் என்றே சொல்லலாம். அந்த போராட்டத்தை ஆதரித்தும் இவர் ராவண நாம் நாம் தமிழர் நிர்வாகி திமுகவுக்கு எதிரான அதிமுக போராட்டத்தை ஆதரித்தும் அதில் பெரிய அளவு லாபம் வரவில்லை என்றால் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது என்பது இதில் புலனாகிறது. அது மட்டுமல்ல, அவர் கூட்டணியில் இருந்த டாக்டர் கிருஷ்ணசாமியே கலைஞரை விமர்சித்தது தவறு என்று அறிக்கை விடுவதன் மூலமாக தோல்வியடைந்த அவரும் இதை உணர்ந்திருக்கிறார்.
ஓகே, நீங்க உங்க கருத்தை இப்படி சொல்றீங்க. இதுல எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு, அதை நான் திரு ஸ்ரீகாந்த் கருணேஷ் கிட்ட கேட்கிறேன். அண்ணாமலையோட அதிமுக குறித்த விமர்சனம் இந்த ஓட் டிரான்ஸ்பரை வந்து திமுக பக்கம் திருப்பிடுச்சா?
இல்லை இல்லை, அது மாதிரி நடைபெற வாய்ப்பு இல்லை. அது அந்த மாதிரி ஒரு பரப்புரையை திமுக திட்டமிட்டு பரப்புனாங்க. அப்படி பரப்பி நம்ம அதிமுகவோட வாக்குகளை நம்ம பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு நப்பாசை அவர்களுக்கு இருந்தது. இந்த தெளிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே எங்கள் என்டிஏ கூட்டணியில் திட்டமிட்டு நகர்த்தப்பட்ட, திட்டமிட்டு செய்யப்பட்ட இந்த தேர்தல் அணுகுமுறைகள். நல்லா அதில் அந்த அங்கே பாமகவுக்கு வாக்கு பெறக்கூடிய வாய்ப்புகள் அந்த சதவீதம் அதிகம். அவங்க ஏற்கனவே போட்டியிட்ட தொகுதி, வெற்றி பெற்ற தொகுதிங்கிறதுனால அவங்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கி, அதே அதே மாதிரி அவங்களுக்கு இடஒதுக்கீட்லையும் மற்ற கூறுகள்லையும் இருக்குது. அதே அதே மாதிரி அச்சத்தின் காரணமாக இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடத்துக்கெல்லாம் தள்ளப்பட்டா தாங்க தங்களுடைய ஏற்கனவே தோல் தொடர் தோல்விகளால் புண்பட்டு இருக்கும் அதிமுக தலைமைக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும்னு அவங்க விலகுனதுனாலையும் அந்த களத்தை நாங்கள் தான் பிரதான எதிர்க்கட்சி, திமுகவின் எதிர்க்கட்சி என்பதை மீண்டும் ஒரு முறை எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிகவும் தெளிவாக நிரூபித்திருக்கிறார்.
இல்ல, இது அதிமுக புறக்கணிச்சதுனால, அதிமுக இருந்திருந்தா இதே இரண்டாவது இடம் கிடைச்சிருக்குமா?
இல்லை இல்லை, இது நம்ம உங்கள் கேள்விக்கான பதில் என்ன, அப்படி அதி இந்த இந்த தேர்தலில் என்ன வரப்போகுதுன்னா, அதிமுக தொண்டர்கள் கட்சி புறக்கணித்தாலும் தொண்டர்கள் புறக்கணிக்கவில்லை, அவங்க வந்துட்டாங்க ஓட்டு போட. அந்த வாக்குகள் வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகள். அந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் எங்களுக்கு தவறும். இதுவும் இல்லாமல் அதிமுக ஆதரவு வாக்குகள் இல்லாமல் ஆன்டி இன்குமென்சி மூலமாகவோ எதிர்ப்பு திமுகவை எதிர்வினை ஆற்றக்கூடிய வாக்குகள் அனைத்தும் எல்லாமே வந்து இந்த முறை என்டிஏ கூட்டணிக்கு முழுமையாக வரக்கூடிய சாத் சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதில் அவர் விமர்சித்தது வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் நேரடியாக அவரை விமர்சித்ததுக்கான பதிலடிகள் மட்டும்தான் கொடுத்தாரே தவிர, நல்ல தெளிவா யோசிச்சு தெளிவான அரசியல் நுணுக்கத்தோடு பார்த்தீங்கன்னா எந்த அதிமுகவோட எந்த கட்ட தலைவரும்